வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய இரண்டாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக முதலாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்தாடிய இந்திய அணி மிகச்சிறப்பான முறையில துடுப்படுத்தாடி ஒரு இமாலய வெற்றி இலக்கை இமாலய இலக்கொண்டு வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று பதிலுக்கு முதலாவது இன்னிங்ஸை துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்து அணி எத்தனை ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள்? குறிப்பாக இந்திய அணி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நீண்ட காலத்திற்கு பிறகு டெஸ்ட் குழாத்துக்குள் வந்த ஒரு எக்ஸிடென்ட் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக இந்தியா குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்படாத ரிஷப் பந்த் நேற்றைய, அதாவது இந்த இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார். அது தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய இரண்டாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த இங்கிலாந்து அணி முதலிலே துடுப்படுத்தாடுமாறு இந்தியாவுக்கு கட்டளை பிறப்பித்திருந்தார்கள். அதற்கு பிறகுதான் இங்கிலாந்து அணியினுடைய கேப்டன் யோசித்திருப்பார், ஏண்டா நாங்க இந்தியாவை முதல்ல துடுப்படுத்தாட வைத்தோம், நாங்க துடுப்படுத்தாடி இருக்கலாம் என்பதாக இந்திய இங்கிலாந்து அணியினுடைய கேப்டன் யோசித்திருப்பார். அந்த வகையிலே முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நானூத்தி எழுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து நூத்தி பதிமூன்று ஓவர்கள் சந்தித்து, குறிப்பாக இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். கிட்டத்தட்ட மூன்று சதங்கள் குவிக்கப்பட்டிருந்தது. மூன்று சதங்களும் இளம் வீரர்களுடைய சதம் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலே ஒரு சதம் நீண்ட காலத்திற்கு பிறகு அணிக்குள் வந்த ஒருவர் ஒருவர் பெற்றுக்கொண்ட சதம் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய இந்திய அணி நானூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் எஸ் எஸ் ஜெயஸ்வால் நூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டிருந்தார். நூத்தி ஐம்பத்தி எட்டு பந்துகளுக்கு பதினாறு நான்கு ஓட்டம், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக கே எல் ராகுல் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். அதே போல சாய் சுதர்சனுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. நான்கு பந்துகளை மாசத்தின மாத்திரமே சந்தித்திருந்தார். பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதே போன்று அணியினுடைய தலைவர் சுப்மன் கில் மூன்று ஓட்டத்தினால் நூத்தி ஐம்பது ஓட்டத்தை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருந்திருந்தது. நூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டத்தோடு ஆட்டம் வந்து வெளியேறியிருந்தார். இருநூத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு பந்துகளுக்கு பத்தொன்பது நான்கு ஓட்டம், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. குறிப்பாக சுப்மன் கில் தொடர்பாக பேசியாக வேண்டும். சுப்மன் கில் தனக்கு தன்னை தான் தலைமைத்துவம் ஏற்று முதலாவது போட்டியிலே சதத்தினையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்பது சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று ரிஷப் பந்த் நூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்கள். குறிப்பாக பலர்கள் விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள், ஏண்டா இந்த ரிஷப் பந்த் டீமுக்குள்ள வைத்திருக்கின்றார்கள் என்பதாக பலர்கள் யோசித்திருந்தாலும் ஐபிஎல்லில் கூட அவர் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. எல்லாத்துக்கும் சேர்த்து இதுதான் ரிஷப் பந்த் என்பதாக காட்டியிருக்கின்றார். நூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். நூத்தி எழுபத்தி எட்டு பந்துகளுக்கு அதிரடியாக துடுப்படுத்தாடியிருந்தார். பன்னிரண்டு நான்கு ஓட்டம் ஆறு ஆறு ஓட்டம் மடங்களாக விளாசி தள்ளியிருந்தார். குறிப்பாக இந்த முதலாவது இன்னிங்ஸிலே எட்டு ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. அதிலே ஆறு ஆறு ஓட்டங்கள் ரிஷப் பந்தினுடைய மட்டையிலே பெறப்பட்டது. அதே போன்று கருண் நாயர் நீண்ட காலத்திற்கு பிறகு அணிக்குள் வந்து பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா பதினோரு ஓட்டங்கள், அதே போன்று தாகூர் ஒன்று, முகமது சிராஜ் மூன்று என்பதாக ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட பெற்றுக் கொண்டார்கள். குறிப்பாக நூத்தி எழுபத்தி ஒரு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். இங்கிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷாஹிப் பசீர் இருபத்தி ஏழு ஓவர்கள் பந்து இருபத்தி ஏழு ஓவர்கள் பந்து வீசி நூறு ஓட்டத்திற்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பென் ஸ்டோக் அணியினுடைய தலைவர் இருபது ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தாறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட். அதே போன்று ஜோஸ் இருபது ஓவர்கள் பந்து வீசி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணியினர் நேற்றைய நாள் முடிவின் போது, அதாவது இரண்டாவது நாள் முடிவின் போது இங்கிலாந்து அணி இருநூத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். மூன்று விக்கெட்டினை இழந்திருந்தார்கள் நாற்பத்தி ஒன்பது ஓவர்கள் வீசப்பட்ட நிலையிலே. இங்கிலாந்து அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஜெக் கரௌலி நான்கு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று பென் டுகாட் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த வரையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். தொண்ணூத்தி நான்கு பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று தற்பொழுது ஆடுகளத்திலே Ollie pope இருக்கின்றார். நூறு ஓட்டங்களை பெற்று நூத்தி முப்பத்தோரு பந்துகளுக்கு பதிமூன்று நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று அவரோடு ஜோஸ் ஜோ ரூட் கூட இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றிருந்த வரையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஹரி புரோக் அணி ஹரி புரோக் அதாவது ஒரு நாள் போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹரி புரோக் தான் தற்பொழுது Ollie போப்போடு இணைந்து துடுப்படுத்தாடிக்கொண்டு இன்றைய நாள் இந்த போட்டியினுடைய மூன்றாவது நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கடும். இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா பதிமூன்று ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். முகமது சிராஜ் பதினான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பது ஓட்டங்களுக்கு விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகள் இல்லை. அதே போன்று பிரதாப் கிருஷ்ணா பத்து ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் முறை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.